இந்த பதிவில் பத்தாம் வகுப்பு இயல் மூன்று பார்க்க போகிறோம். இயல் மூணில் விருந்து போற்றுதும் காசி காண்டம் அதிவீரராம பாண்டியரோடது, மலைபடு கடாம் பெருங்கௌசிகனார் பாடினது, கூட்டாஞ்சோறு அப்படின்னு இதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. கோபல்லபுரத்து மக்கள் துணைப்பாடம் கீரா ராஜநாராயணோடது. தொகைநிலை தொடர் தான் இலக்கணமாக கொடுத்துருக்காங்க. இந்த ப இந்த பகுதியில் திருக்குறளும் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். உரைநடை விருந்து போற்றுதும். இந்த பதிவு வந்து லாஸ்ட்டு லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ணணும், இன்னும் ஒரு வாரம் தான் நாலு நாள் தான் இருக்குது எக்ஸாமுக்கு, எல்லா பேஜையும் தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இந்த பதிவு. விருந்தோம்பல் வந்து விருந்தோம்பல் பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இல்லறவியலில் விருந்தோம்பல் அப்படின்னு ஒரு அதிகாரத்தையே வச்சுருக்காரு. மோப்பக்கோழையும் அனிச்சம் அப்படிங்கிறது வந்து நம்ம விருந்தினரை முகம் மாறி பார்த்தாலே வாடிடுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு திருக்குறள். அதே மாதிரி தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சொல்கிற வார்த்தைகள் இது. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த எண்ணெய்னு சிலப்பதிகாரத்தில் கண்ணகி சொல்கிறாங்க. கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் சொல்கிறாரு. ஜெயங்கொண்டார் விருந்தினருக்கு உணவிடுவோரின் முகமலர்ச்சியை ஓமையாக்கி கூறுறாரு. அந்த ரெண்டு பாடலையும் பாருங்க. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்து மன்றி வினைவன யாவையே அப்படின்னு கம்பராமாயணம் சொல்லுது. கலிங்கத்து பரணினா ஜெயங்கொண்டாரோடது. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல அப்படின்னு கலிங்கத்து பரணியில் சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு பாட்டுலையுமே ஒரு மீனிங் இருக்குது. அந்த மீனிங்கை சொல்லியிருப்பாங்க. அது என்ன பாடல், யார் எழுதுனது எல்லாத்தையுமே கிளியராக வச்சுருக்கணும். பாடல் வரியும் கிளியராக இருக்கணும். தனித்து உண்ண மாட்டாங்க தமிழர்கள், அதுக்கு தான் இந்த பாட்டு. உண்ணாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் எய்வதாதினும் இனிது என தமியர் உண்ணலும் இலரே. அமிழ்தமே கிடைச்சா கூட தமிழர்கள் தனித்து உண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத புறநானூரில் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி சொல்லியிருக்காரு. அல்லில் ஆயினும் அப்படின்னு நற்றிணை சொல்லுது. நடுராத்திரியில் கூட விருந்துக்கு வந்தாங்கன்னா த விருந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும்னு நற்றிணை சொல்லுது. நான்னா நள்ளிரவுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நற்றிணை நள்ளிரவு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து தெரியுமா உங்களுக்கு, பண்டைய தமிழர்கள் வீட்டுக்கு வந்தவரின் விருந்தினர்கள் திரும்பி செல்லும்போது அவங்கள பின்னாடியே போய் மேலும் வழி அனுப்பும் போது அவங்க பின்னாடியே நான்கு அடி குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து செல்வாங்க. நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட தேர் வரை ஏழு அடி நடந்து செல்வாங்க அப்படின்னு இதை தான் வந்து காலின் ஏழு அடி பின் சென்று அப்படின்னு பொருணர் ஆற்றுப்படையில் சொல்கிறாங்க. அடுத்து இன்மையிலும் விருந்து பற்றி சொல்லுது. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பற்றன்றோ இல் அப்படின்னு, சிறிது புறப்பட்டன்றோ இழல் அப்படின்னு சொல்லுது. வைத்திருந்த திணையை, அதாவது தானியம் எதுவும் இல்லாதனால திணையை உரல்ல இட்டு குத்தி விருந்தினருக்கு விருந்தளித்ததாக புறநானூரில் சொல்லப்படுது. குரல் உணங்கு, குரல்னா வந்து அந்த திணையை சொல்லுவாங்க. திணையோட பயிர் வை, அந்த பயிர் மட்டும் இருக்கிற இடத்த சொல்கிறது தான் வந்து குரல். இந்த பாடல் பாருங்க. நெருணை வந்த விருந்திற்கு மற்றுத்தன் இரும்புடை பழவாள் வைத்தனன் இன்று இக்கருங்கோட்டு சீரியால் பணயம். அதாவது நேற்றுக்கு இரும்பு வாழை பணையம் வச்சுட்டேன், இன்னைக்கு கருங்கோட்டு சிறியால பணையம் வச்சு விருந்து வைக்கிறேன் அப்படின்னு புறநானூரில் வர வார்த்தைகள் இது. அதே மாதிரி இன்னொன்று இருக்குது. இளையான்குடி மாறநாயனாரின் வீட்டிற்கு வந்த சிவனடியாருக்கு விருந்தளிக்க உணவு இல்லாததுனால அன்னைக்கு விதைத்த விதையெல்லாம் அரித்து எடுத்துகிட்டு வந்து சமைத்து விருந்து வச்சதா பெரிய புராணத்தில் ஒரு செய்தி இருக்குது. இதுவும் வந்து அது என்னது, விரு இன்மையிலும் விருந்து, இல்லாத போது விருந்து அளிக்கிறது, வறுமையிலும் விருந்து, இன்மையிலும் விருந்து. இதில் எல்லாமே சேம் தான். தனித்து உண்ணார்னு சொல்கிறதும் புறநானூறு தான். அல்லில் ஆயினும் விருந்துன்னு சொல்கிறது மட்டும்தான் நற்றிணை, பாக்கி எல்லாமே புறநானூறு தான். பாருங்கள், இன்மையிலும் விருந்து சொல்கிறதும் குரல் உணங்கு, அதுவும் புறநானூறு தான். நெருணை வந்த இதுவும் புறநானூறு பாட்டு தான். அதாவது நேத்திக்கு கருங்கோ வால் பனையம், இன்னைக்கு வந்து சிறியால் பனையம் அப்படிங்கிறத சொல்கிறதும் புறநானூறு தான். இது மட்டும் இளையான்குடி மாறநாயனார் வந்து விதைச்ச நெல்லை அரிச்சிட்டு வந்தது வந்து பெரிய புராணத்தில் சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்து நிலத்துக்கேற்ற விருந்தை பற்றி சொல்கிறது சிறுபாணாற்றுப்படை. நெய்தல் நிலத்தில் இருக்கிற பாணர்களை வரவேற்று மீன், குழல் எல்லாம் கறி எல்லாமே விருந்து வச்சதை பற்றி சொல்கிறது சிறுபாணாற்றுப்படை. நிலத்துக்கேற்ற விருந்து, அதாவது மீன் கறி எல்லாத்தையும் விருந்து வச்சதை சொல்கிறது சிறுபாணாற்றுப்படை. அடுத்து ஒரு அம்சப்பிரியாவோட கவிதை. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்லியில் நீண்டு கொண்டிருக்கிறது பிரியங்களின் நீள் சரடு. இதிலே பேர் வந்துடுச்சு பிரியங்கள் அப்படின்னு. பிரியமாக இருக்கிற அம்சப்பிரியா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விருந்தை எதிர்கொள்ளும் தன்மை பற்றி குறுந்தொகை சொல்லுது. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உள்ளீரோ அப்படின்ற வார்த்தை குறுந்தொகையில் இருக்குது. அது எதானா, நான் தன்னோட வாயில அடைக்கிறதுக்கு முன்னாடி யாருக்காவது விருந்து வேணுமா, சாப்பிட்றதுக்கு யாராவது வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்குற வழக்கம் இருந்துச்சாம். அதுதான் வந்து பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவில் உள்ளரோ, அதாவது வாசல் குறுகி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடைக்கிறதுக்கு முன்னாடி கேட்பாங்க, அதான் குறுந்தொகை, குறுகி இருக்கும்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் அப்படின்னு சொல்கிறது கொன்றை வேந்தன் ஔவையார் பாடினது. இப்போல்லாம் ஔவையார் பாடலை வச்சே ட்விஸ்ட் வைக்கிறாங்க. ஔவையார் பாடலில் எல்லாம் சேமாக இருக்கிற மாதிரி நாளை கொடுத்துட்டு எது ஔவையார் பாடலை அப்படின்னு கேட்குறாங்க. கிளியராக படிச்சுக்கோங்க எது எது ஔவையார் பாடின பாட்டு. வரகரிசி சோறும் வரதுணங்காய் வாட்டும் முற முறவென புளித்த மோரும் திறமுடனே புல்வேலூர் பூதன் புரிந்து விருந்து இட்டான் இது எல்லா உலகும் பெறும். இது எல்லா உலகும் இட்டான் இது எல்லா உலகும் பெறும். வரகரிசி சோறும் வரதுணங்காய் வாட்டும், அதாவது அரிசி சோறும் வரதுணங்காய் மாங்காய் ஊறுகாயும் சாப்பிட்ருக்காங்க. இந்த பாடல் வந்து ஔவையாரோட தனி பாடல்லேருந்து எடுக்கப்பட்டது. வரகரிசி சோறும் வரதுணங்காய் வாட்டும்.
வாழை இலையை பற்றி கொடுத்துருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. இந்த வார்த்தையை அப்படியே கொடுத்துட்டு இது எது சென்டென்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மாற்றி மாற்றி வார்த்தைகளை கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இதில் இலையை எப்படி போடுறது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விரிந்த பக்கம் வலப்பக்கம், வலப்பக்கம் வந்து நம்மளோட வலப்பக்கம் வந்து இலையின் விரிந்த பகுதி இருக்கணும். அப்போ தான் கையால் உணவை நல்லா எடுத்து சாப்பிட முடியும் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இடது ஓரத்தில் உப்பும் ஊறுகாய் இனிப்பு முதலான அளவில் சிறிய கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்றதை இடது ஓரத்தில் வைக்கணும். அப்போ தான் தூரமாக இருக்கும், லைட்டாக எடுப்பாங்க அப்படிங்கிறதுக்கு. வலது ஓரத்தில் அதிகமாக சாப்பிட வேண்டிய காய், கீரை, கூட்டு இதெல்லாம் வந்து வலது ஓரத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. விரிந்த பக்கம், வலப்பக்கம் இலையோட விரிந்த பக்கம் இருக்கணும். வா வீண் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்லா சாப்பிட்ற காய்கறி கூட்டு எல்லாமே வந்து வலது பக்கம் தான் இருக்கணும். அடுத்து இன்னொரு விஷயம், இன்னொரு செய்தி. அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ் சங்கம் தான் வந்து வருஷா வருஷம் வாழை இலை விருந்து வைக்குது. வாழை இலை விருந்து விழான்னு ஒன்று ஏற்பாடு பண்ணுறது எதுன்னு கேட்டாக்கா அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச் சங்கம். அடுத்து இட்டதோர் தாமரைப்பூ இதழ் விரி திருத்தல் போலே வட்டமாய் புறாக்கள் கூடி இறை உண்ணும் அப்படின்னு பாடினது பாரதிதாசனார். அடுத்து செய்யுள் காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர் பாடினது. அவரை பற்றின நூல்வெளி பார்க்கலாம். காசி நகரத்தின் பெருமையை கூறுகிற நூல் தான் வந்து காசிகாண்டம். இந்த நூல் வந்து துறவரம், இல்லறம், பெண்களுக்குரிய பண்பு, வாழ்வியல் நெறி, மறுவாழ்வில் அடையும் நன்மைகள் எல்லாவற்றையும் பாடுது. ஏ அப்பா, ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. காசி நகரத்தின் பெருமையை கூறுற நூல் தான் காசிகாண்டம். இதில் இல்ல துறவு, இல்லறம், பெண்கள், துறவரமும் சொல்லுது, இல்லறம் சொல்லுது, பெண்கள், பெண்களுக்குரிய பண்பு, வாழ்வியல் நெறி, மறுவாழ்வில் அடையும் நன்மை ஆகியவற்றை பாடுவதாக அமைந்துள்ளது. இது ஸ்டேட்மெண்ட்டாக கேட்பாங்க, நல்லா படிச்சுக்கோங்க. இல்லொழு இல்லொழுக்கங்கள் கூறிய பகுதி தான் வந்து பதினேழாவது பாட்டு தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்திருக்க பாட்டு இல்லொழுக்கம். இல்லொழுக்கத்தில் பதினேழாவது பாடல் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. முத்துக்குளிக்கும் கொற்கை அரசர் தான் வந்து அதிவீரராம பாண்டியர். பாண்டியர் தான் நமக்கு பாடியிருக்காரு. தமிழ் புலவர்களால் தமிழ் புலவர்களாக திகழ்ந்தார். இவர் இயற்றிய நூலே வந்து காசிகாண்டம். இவர் பா மன்னனாகவும் இருந்திருக்காரு, புலவராகவும் இருந்திருக்காரு. இவரோட பாடல் தான் வந்து காசிகாண்டம். இவரோட இன்னொரு நூல் தான் வந்து வெற்றி வேட்கை. அந்த வெற்றி வேட்கையை தான் வந்து நறுந்தொகை அப்படின்னும் அழைக்கிறோம். இந்த சிறந்த அற கருத்துக்களை கூறுது அந்த நறுந்தொகை. சீவலமாறன் என்ற பட்டப்பெயரும் இவருக்கு உண்டு. நைடதம், லிங்க புராணம், வாயு சமிகை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் எல்லாமே இவர் இயற்றிய நூல்கள். இவர் இயற்றிய பாடல்கள் இன்னொரு தடவை பார்த்துடலாம். நைடதம், லிங்க புராணம், வாயு சம்ஹிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம் இதெல்லாம் வந்து இவரோட நூல்கள். வெற்றி வேட்கை என்று அழைக்கப்படும் நறுந்தொகையும் இவரோட நூல்கள் தான். வெற்றி வேட்கை, நறுந்தொகை ரெண்டுமே சேம் நேம் தான். இவருக்கு வந்து சீவலமாறன் அப்படிங்கிற பட்டப்பெயரும் இருக்குது.
சீவலமாறன் யாருன்னு கேட்டால் அதிவீரராம பாண்டியர் தான் சொல்லணும். பாடல் பார்க்கலாம். விருந்தினனாக ஒருவன் வந்து எதிரினில் வியத்தல், நன்மொழி இனிது உரைத்தல், திருந்துர நோக்கல், வருக என உரைத்தல், எழுதல் முன் மகிழ்வன செப்பல், பொருந்து மற்றவன் தன் அருகுற இருத்தல், போமெனில் பின் செல்வதாதல், பரிந்து நன் முகமன் வழங்கல், இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே. இதுதான் ஒன்பது பண்புகள் இருக்குது அப்படின்னு இல்லொழுக்கங்களை கொடுத்துருக்காரு. இது பதினேழாவது பாடல். இல்லொழுக்கங்களுக்குரிய பதினேழாவது பாடல். காசி காண்டத்தில் இல்லொழுக்கம்னு ஒன்று வருது. அந்த தலைப்பில் பதினேழாவது பாட்டு தான் இது. இதில் ஒன்பது பண்புகள் கொடுத்துருக்காங்க. ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த ஒன்பதையும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு சீவலமாறன் சொல்கிறாரு. சொல்லும் பொருளும். அருகுற அப்படின்னா அருகில், முகம் அண்ணா ஒருவரை நலம் விரும்பி வினவி கூறும் விருந்தோம்பல் சொற்கள். இலக்கண குறிப்பு. நன்மொழி பண்பு தொகை. வியத்தல், நோக்கல், எழுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல் எல்லாமே தள்ளுன்னு முடிகிற தொழில் பெயர்கள். வழங்கலும் தொழில் பெயர் தான். அடுத்து ஒரு கவிதை. ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் இட்டாலும் உண்பதே அமிர்தமாகும். முப்பழமொடு பாலன்னம் முகம் கடுத்து இடுவாரோயின் கப்பிய பசியினோடு கடும்பசி ஆகும் தானே. எவ்வளோ சூப்பராக விருந்து வச்சாலும் முகத்தை கோபமாக வச்சுருந்தாக்கா யாருமே சாப்பிட மாட்டாங்க, பசியே பரவாயில்லன்னு போயிடுவாங்கன்னு சொல்லுது விவேக சிந்தாமணி. அடுத்த செய்யுள் வந்து மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படைன்னு சொல்லப்படுறது. இதை எழுதுறது பெருங்கௌசிகனார். பத்து பாட்டு நூல்களில் மலைபடுகடாமும் ஒன்று. இது ஐநூற்றி எண்பத்தி மூணு அடிகளை கொண்டது. இது வந்து கூத்தராற்றுப்படைன்னு சொல்கிறோம். மலையை யானையாக உருவகம் செய்து மலையில் எழும் பல வகை ஓசைகளை வந்து மதம் என்று விளக்குவதாக, மதம்னா வந்து யானைக்கு வந்து மதம் பிடிக்கும்ல அந்த மாதிரி, இதற்கு மலைபடு கடாம் என்னும் கற்பனை நயம் வாய்ந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது வந்து நன்னன் என்னும் குறுநில மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. மலைபடு கடாம் வந்து நன்னன்கிற மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டது. இரணிய முட்டத்து பெருங்குன்று கௌசிகனார் பாடியது மலைபடு கடாம். இரணிய முட்டத்து பெருங்குன்று பெருங்கௌசிகனார் பாடினது. ஆற்றுப்படை அப்படின்னா என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆற்றுப்படுத்தும் கூத்தன் வள்ளலை நாடி எதிர்வரும் கூத்தனை அழைத்து, நான் போய் இந்த இடத்துல வாங்கி நல்லா இருந்தது, சாப்பிட்டேன், நல்லா இருந்தேன், இவ்வளோலாம் வாங்கினேன், நீயும் அந்த வள்ளலிடம் சென்று இந்த மாதிரி வாங்கிக்கோ அப்படின்னு அவனையும் வழி அனுப்புறதா வந்து ஆற்றுப்படுத்துதல்னு சொல்கிறோம். வாங்க பாடல் பார்க்கலாம். அன்று அவன் அசைஇ அல் செறிந்து அல்கி கன்று ஏறி ஒல்கினர் கடும்பொடும் அலைந்து சேந்த செயலை செப்பம் போகி அலங்கு கலை நரலும் ஆரி படுகர் சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி. உங்களுக்கு பாட்டு படிக்க வரலன்னா இதை இதை புக் எடுத்து வச்சுட்டு அப்படியே இந்த வரியோடு சேர்ந்து படிச்சிங்கனாலே உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் படிக்கும்போது அப்படியே தொடர்ந்து வந்துடும். நோனா செறிவின் வளம்படு நோந்தால் மானா விரல்வேல் வயிரியம் எனினே நும் இல் போல நில்லாது புக்கு கிளவீர் போல கேளாது கெளியி சேட் புலம்பு அகல இனிய கூறி பருவுக்குறை பொழிந்த நெய்க்கண் வேலையோடு நெய்க்கண் வேவையோடு குருவுக்கண் இரடி பொம்மல் பெருகுவீர்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லும் பொருளும் பார்க்கலாம். அசையினா இளைப்பாரி, கடும்புனா சுற்றம், ஆரினா அருமை, வைரியம் அப்படின்னா கூத்தர், வைரியம்னா கூத்தர், இரடினா திணை. இதுலேருந்து நீங்கள் பொறுத்துக்க கேட்டாங்கனாக்கா ஈஸியாக நம்மளை கண் இது பண்ணிடலாம், எப்படி குழப்பிடலாம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக படிச்சுங்க. அல்கினா தங்கி, நரலும்னா ஒழிக்கும், படுகர்னா பள்ளம், வேவைனா வெந்தது, பொம்மல்னா சோறு, அசைனா இளைப்பாரி. பாருங்கள் இந்த பாட்டோட பொருள். நன்னனை புகழ்ந்து பாடி பரிசில் பெற்ற கூத்தர் பரிசில் பெறப்போகும் கூத்தரை காணவர்களின் வளம் நிறைந்த புது வருவாயை உடைய சிறிய சிறிய ஊர்களில் தங்கி உணவு பெறுவதற்கு வழிபடுத்துதல். அதாவது நன்னனை பார்க்கறதுக்கு இல்லை, போகிற வழியில் இருக்கிற ஊரில் எப்படி தங்கி போகிறது அப்படிங்கிறத வழிபடுத்துகிறாங்களாம். பகலில் இளைப்பாரி செல்லுங்கள், இரவில் சேர்ந்து தங்குங்கள், எரியும் நெருப்பைப் போல ஒளிரும் பூக்கொத்துக்களை சுற்றத்தாரோடு அணிந்து கொள்ளுங்கள், சிவந்த பூக்கள் கொண்ட அசோக மரங்களை உடைய பொருத்தமான பாதையில் செல்லுங்க. போகிற வழியில் அசோக மரம் தான் இருக்கும், அது வழியாக போங்க. அசையும் மூங்கிலின் ஓசையை எழுப்பும் கடின பாதையில் சென்று மலைச்சரிவில் உள்ள சிற்றூரை அடையுங்கள். அங்கு உள்ளவர்களின் பகைவரை பொறாமல் போர் செய்யும் வலிய முயற்சியும் மானமும் வெற்றியும் உடைய நன்னனின் கூத்தர்கள் என்று சொல்லுங்கள். அதன் பிறகு நீங்கள் உங்கள் வீட்டிற்கு போவது போலவே அவர்களுடைய வீட்டிற்குள் உரிமையுடன் நுழையுங்கள். உறவினர் போலவே அவர்களுடன் உங்களுடன் பழகுவார்கள். நீண்ட வழியை கடந்து வந்த உங்களின் துன்பம் தீர இனிய சொற்களை கூறுவர். அங்கே நெய்யில் வெந்த மாமிசத்தை பொரியலையும் தினை சோற்றையும் உணவாக பெறுவீர்கள். அங்கே போகிற வழியில் ஒருத்தவங்க வீட்டுக்கு போகிறது எப்படின்னு சொல்லியிருக்காங்க. நன்னனை பார்க்க போகிற வழியில். அசையி கெழி அப்படிங்கிறது சொல்லிசை அளபடை. ஈ வந்தாலே சொல்லிசை அளபடை. பருவு குருவுக்கண் அப்படிங்கிறது செய்யுளிசை அளபடை. ஊ வந்தால் செய்யுளிசை அளபடை. இதை பாருங்க, மலை மலைப்பகுதி, மலைந்த அப்படிங்கிறதுல மலைப்பகுதி. இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஊ வினையெச்ச விகுதி. பொழிந்த அப்படிங்கிறதும் அதே சேம் தான். பொழி பகுதி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த காலம், ஆ பெயரெச்ச விகுதி. ஊ வந்தால் வினையெச்ச விகுதி, ஆ வந்தால் பெயரெச்ச விகுதி. அடுத்து கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். இவரை பற்றின கேள்வி இல்லாமல் கொஷின் பேப்பரே இல்லை. கோபல்லபுரத்து மக்கள் கி ராஜநாராயணன். நூல் வெளி பார்க்கலாம். கோபல்ல கிராமம் அப்படிங்கிற புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை தான் வந்து கோபல்லபுரத்து மக்கள். ஆசிரியர் தன் சொந்த ஊரான இடைச்சேவல் மக்களின் வாழ்வியல் காட்சியை கற்பனையோடு சேர்த்து தான் அந்த நூலை படைச்சிருக்காரு. இது வந்து படமாக உள்ளது. சாரி, இது பா இதன் ஒரு பகுதியே இங்கு பாடமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்திய விடுதலை போராட்டத்தின் பின்னணியாக இந்த நூல் இருக்குது. இந்திய போராட்டத்தோட விடுதலை விடுதலை போராட்டத்தோட ஒரு பகுதியாக இந்த நூல் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருதை பெற்றது இந்த கோபல்லபுரத்து மக்கள் அப்படிங்கிற நூல் தான். கோபாலபுரத்து மக்கள் கதை ஆசிரியர் கரிசல் எழுத்தாளர் கி ராஜநாராயணன் இருபதுக்கும் மேற்பட்ட நூலை படைச்சிருக்காரு. இவரின் கதைகள் ஒரு கதை சொல்லி கதைப்போக்கை அமைந்திருக்கும். கதை சொல்கிற கதைப்போக்கில் அமைந்திருக்குமா. இவரின் கதைகள் அனைத்தும் கி ராஜநாராயணன் கதைகள் அப்படிங்கிற த தலைப்பில் தொகுப்பாக வந்திருக்கு. கரிசல் வட்டார சொல்லகராதி அப்படின்னு ஒன்று உருவாக்குனது இவர் தான். வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் என்று அழைக்கப்படுகிறது. எழுத்துலகில் இவரை வந்து கீரா அப்படின்னு சொல்கிறோம். இவர் வந்து வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியிருக்காரு. இவர் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனைக்கதைகள் கரிசல் இலக்கியம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. இவர் வந்து ஒரு இலக்கியத்தையே ஆரம்பிச்சிருக்காரு. அதை வந்து கரிசல் இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அகநானூறில் உறையூரை பற்றி சொல்லியிருக்கு. அது திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. உறையூர்னா உறந்தை, கரங்கு இசை விளவின் உறந்தை அப்படின்னு சொல்கிறது அகநானூறு. உறங்குவாங்க அகநானூறில், அகத்தில் தானே உறங்குவாங்க, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருச்சி மாவட்டத்தில் இருக்குது உறையூர். கரிசல் இலக்கியம் பற்றி சொல்லியிருக்காங்க. கோவில்பட்டியை சுற்றி வட்டார பகுதியில் தோன்றிய இலக்கிய வடிவம் தான் வந்து கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றி சொல்ல சொல்கிறாங்க. இங்கு காய்ந்தும் கெடுக்கின்ற பெய்ந்தும் கெடுக்கின்ற மலையை சார்ந்து வாழ்கின்ற மானாவாரி மக்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் தான் இது. இந்த இலக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணது யாருன்னா கரிசல் மண்ணின் படைப்பாளின்னு யாரை சொல்கிறோன்னா கு அழகிரிசாமி. கி ராஜநாராயணனுக்கு முன்னாடியே எழுத தொடங்கினவர் அழகிரிசாமி தான். கரிசல் களத்தையும் அங்குள்ள மக்களையும் மையப்படுத்தி கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் கி ராஜநாராயணன். அதாவது ஸ்டார்ட் பண்ணது அவர் தான், சூப்பராக கொண்டாந்து நிலைநிறுத்தினது கி ராஜநாராயணன்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த தொடர்ச்சி இந்த இலக்கியத்தில் ரெண்டாவதாக இவர் வந்தார் இல்லையா, அதை தொடர்ந்து யாரெல்லாம் இருக்காங்க இந்த இலக்கிய பரம்பரையில் அப்படின்னா செயப்பிரகாசம், பூமணி, வீரவேலுசாமி, சே தர்மன், வேல ராமமூர்த்தி அப்படின்னு இன்னும் பல பேர் இருக்காங்க. இதில் பூமணி மட்டும் லெவன்த்து டுவெல்த்தில் வருவார். இந்த லெசன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், படித்து பாருங்கள். அதில் வட்டார வழக்கு சொற்கள் பார்த்தீங்கன்னா பாய்ச்சல் அப்படின்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாதகம்னா மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல் அப்படின்னா வாய் வைத்து குடித்தல், மகுழினா சோற்று கஞ்சி, வரத்துக்காரன்னா புதியவன், சடைத்து புளித்தல்னா சலிப்பு, அழுக்கம்னா அணுக்கம் இல்லைன்னா அழுத்தம், தொலைவடைல்னா தொலைவில். விருந்தினர் தினம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. இது சொன்னது வந்து தஞ்சாவூர் கவிராயர். தஞ்சாவூர் கவிராயர் தான் இதை சொன்னது. எப்படி இருக்குன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் விருந்தினர் வந்தால் ரெண்டு பேரும் அப்படியே மாறிடுவாங்க. அம்மா ஆணை போடுவாங்க, அப்பா அப்படியே கீழ் பணிஞ்சு நடப்பார். இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டெய்லி விருந்தினர் வரமாட்டாங்களான்னு தோணும். அந்த மாதிரி காலையிலேருந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட சொல்லியிருப்பாங்க இதில். இதை சொன்னது தஞ்சாவூர் கவிராயர்.
அடுத்து தொகாநிலை தொடர்கள். தொகாநிலை தொடர்கள் மொத்தம் ஒன்பது இருக்குது. தொகாநிலை தொடர் அப்படின்னாலே தொகா அப்படின்னா பெருசுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாக்ஸை பார்த்தீங்களாலே ஞாபகம் வந்துடும். மூணு இன்ட்டு மூணு ஒன்பது இருக்குது தொகாநிலை தொடர். அதே மாதிரி ஒன்றிற்கு மேற்பட்ட வினையெச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயரெச்சங்களை இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். கூடிய, தக்க, வல்ல முதலான பெயரெச்சங்களை செய என்னும் வாய்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலம் கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகுது. அதான் கேட்க வேண்டிய பாடல், சொல்லத்தக்க செய்தி அப்படிங்கிறது தான் வந்து கூட்டுநிலை பெயரெச்சங்கள். தொகைநிலை தொடர் என்னன்னு பார்த்தோம் இல்லையா? தொகைநிலை தொடர்னா ஒரு தொடரில் நடுவில் ஏதாவது மறைந்து வந்து பொருளை சொல்லும். இப்போ பண்பு தொகைனா பண்பு உறுப்பு உள்ளே மறைஞ்சிருக்கும். ஆனால் தொகாநிலை தொடரில் எதுவுமே மறைஞ்சு வராது, அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மீனிங்கை கொடுக்கும். அதான் தொகாநிலை தொடர். இங்கே பாருங்கள், குயிலுக்கு அது கூவுச்சு, காற்று வீசுச்சு, இதில் ஏதாவது இடையில மறைஞ்சிருக்கா? இல்லை, அப்படியே தொடர் ஸ்ட்ரெயிட்டாக மீன் பண்ணுது. அதுதான் வந்து தொகாநிலை தொடர். எழுவாய் தொடர் வந்து ஒரு தொகாநிலை தொடர். இனியன் கவிஞர், இது வந்து பெயர் வச்சு வந்தது. காவிரி பாய்ந்தது வினை, பேருந்து வருமா, இது எல்லாமே எழுவாய் தொடர், வினாவோட முடிகிறது. விழித்தொடர்லையும் எதுவுமே தொகாது. விழித்தொடரும் ஒரு தொகாநிலை தொடர் தான். அதே மாதிரி வினை முற்றுத்தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், அதாவது வேற்றுமை விரி தொடரை சொல்கிறாங்க. ஐங்கிறது வந்திருக்கு. இப்போ ஐயாளுக்கும் எல்லாமே அந்த வார்த்தையில் வந்துடுது அப்படின்னா அந்த வேற்று அது வந்து வேற்றுமை தொடர் தான், வேற்றுமை தொகை கிடையாது. ஓகேங்களா? இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். ஈஸியாக உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த தொகைங்கிற வார்த்தை அதில் இருக்காது. அதுதான் வந்து தொகாநிலை தொடர். இது ஒன்பது இருக்குது. இங்கே பாருங்க, பலவுள் தெரிக. இது என்ன ஆர்டர் கரெக்டாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. சிலம்பு அடைந்திருந்த பாக்கம் எய்தி, இதில் பாக்கம்ங்கிறது சிற்றூரை குறிக்கும். அறிஞருக்கு நூல், அறிஞரது நூல் ஆகிய சொற்றொடர்களை பொருளை வேறுபடுத்த காரணமாக இருப்பது வந்து வேற்றுமை உருபு. காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடுற நூல். அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத படிச்சுக்கோங்க. விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சிறியாலை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிற புறநானூற்று செய்தி இந்த செய்தியை உணர்த்துது. என்னத்தை? இன்மையிலும் விருந்துங்கிறத உணர்த்துது. நிலத்திற்கேற்ற விருந்து சொல்றது சிறுபாணாற்றுப்படை. அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் சொல்றது நற்றிணை. உற்றாரின் விருந்து அப்படிங்கிறது தெரில. குறுந்தொகையில வந்து கதவு அடைப்பவன் இருக்காரா அப்படின்னு சொல்றது சொல்றது வந்து குறுந்தொகை. நயம் பாராட்டுகளை காளமேக புலவரோட பாட்டு கொடுத்துருக்காங்க. கத்தும் கடல் சூழ்நாகை காத்ததன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊர் அடங்கும், ஓர் அகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும். அதாவது சாப்பிட்றதுக்குள்ளே பொழுதே விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வடிவேல் சொல்லுவாங்களே அந்த மாதிரி சொன்னது காளமேக புலவர். கலைச்சொல் அறிவோம். கிளாசிக் லிட்ரேச்சர் அப்படின்னா செவ்விலக்கியம். எபிக் லிட்ரேச்சர்னா காப்பிய இலக்கியம். டிவோஷனல் அப்படின்னாலே பக்தி தான். டிவோஷனல் லிட்ரேச்சர் அப்படின்னா பக்தி இலக்கியம். ஆன்செட்டிக் லிட்ரேச்சர் அப்படின்னா பண்டைய இலக்கியம். ரீஜனல் லிட்ரேச்சர்னா வட்டார இலக்கியம். ஃப்ளோக் லிட்ரேச்சர்னா நாட்டுப்புற இலக்கியம். மாடர்ன் லிட்ரேச்சர்னா நவீன இலக்கியம். அறிவை விரிவு செய், இந்த புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுறாங்க. திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார். திருக்குறள் தெளிவுரை வ உ சிதம்பரனார்.
சிறுவர் நாடோடி கதைகள் கி ராஜநாராயணன். ஆறாம் திணை வந்து மருத்துவர் கு சிவராமன். சிறுவர் நாடோடி கதைகள் வந்து கி ராஜா, இது கேட்க வாய்ப்பு இருக்குது. சிறுவர் நாடோடி கதைகள் கி ரா. அடுத்து திருக்குறள் ஒழுக்கம் உடைமை பதினான்காவது அதிகாரம். பதினாலு வயசுக்குள்ளே ஒழுக்கத்தை கற்றுக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். ஒழுக்கம் வந்து எல்லாருக்கும் சிறப்பை தரும். அந்த ஒழுக்கத்தை உயிரை விட மேலானதாக காக்கணும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி. ஒழுக்கமாக வாழும் எல்லாரும் மேன்மை அடைவர். ஒழுக்கம் தவறுபவர் அடையக்கூடாத பழியை அடைவர். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாத. உலகத்தோட ஒத்து போக தெரியாதவன் எவ்வளோ நூலை கற்றிருந்தாலும் பலன் இல்லை, அறிவில்லாதவனை தான் கருதப்படுவான். மெய் உணர்தல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம். எப்பொருள், அதாவது மெய் உணர்தல் வந்து முப்பத்தி ஆறாவது அதிகாரம். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை எந்த இயல்பாக இருந்தாலும் அதோட உண்மையான தன்மையை காண்றது தான் அறிவுன்னு அர்த்தம். அறிவுடைமை இல்லையா இது? மெய் உணர்தல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றும் நாம கெட கெடும் நோய். காமம்னா ஆசை, வெகுளினா சினம், மயக்கம்னா அறியாமை. இது எல்லாமே இந்த மூணும் வந்து நம்மளோட பேரே கெடுத்துரும். ஆசை, சினம், அறியாமை இந்த மூன்றும் அழிந்தால்தான் அவற்றால் வர துன்பங்களும் அழியும்னு சொல்லியிருக்காரு. பெரியாரை துணை கொடல். பெரியார்னா அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு வயசாவது இருக்கணும், அவங்க பெரியவங்கள துணையாக வச்சுக்கணும். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். கிடைத்தற்கரிய பேர்களுக்கெல்லாம் பெரிய பேர் என்னன்னா பெரியவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி கூடயே வச்சுக்கிறது தான். அதே பெரியாரை துணை கொடல் தான் வருது. இடிப்பாரை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். குற்றம் கண்ட பொழுது இடித்து கூறாத பெரியோரை துணை கொள்ளாத பாதுகாப்பாற்ற மன்னன் பகைவரே இல்லாமல் தானே கெட்டு அழிவான். பல்லார் பகை கொடலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். தான் ஒருவனாக நின்று பலரோடும் பகை கொள்வதை காட்டிலும் பல மடங்கு தீமையை தருவது நற்பண்புடையோரின் நட்பை கைவிடுதலாகும். அடுத்து கொடுங்கோன்மை ஐம்பத்தாறாவது அதிகாரம். வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. உவமை அணி வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி எதுலேயுமே அணி வரவே இல்லை. ஆட்சி அதிகாரத்தை கொண்டுள்ள அரசன் தன் அதிகாரத்தை கொண்டு வரி விதிப்பது வேல் போன்ற ஆயுதங்களை காட்டி வழிப்பறி செய்வதற்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னன் நாள்தோறும் நாடு கெடும். தன் நாட்டில் நிகழும் நன்மை தீமையை ஒவ்வொரு நாளும் ஆராய்ச்சி செஞ்சு ஆட்சி செய்யாத மன்னன் தன் நாடு தா தினம்தோறும் கிழக்க நேரிடுவான். அடுத்து கண்ணோட்டம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம். பண்ணென்னான் பாடற்கு இயைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். பா பாடலோடு பொருந்தவில்லை அப்படின்னா இசையால் பயனில்லை. அது போலவே இரக்கம் இல்லாவிட்டால் கண்களால் எந்த பயனும் இல்லை. எடுத்துக்காட்டு உவமையணி. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகம். நடுநிலையாக கடமை தவறாமல் இரக்கம் காட்டுபவருக்கு இவ்வுலகமே உரிமையானதாக இருக்கும்.
பார்ஷியாலிட்டி பார்க்காம இரக்கம் கொள்கிறவங்களுக்கு. பயக்கண்டு நஞ்சுண்டமை அவையர் பயக்கண்டு நஞ்சுடமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பயக்கண்டு நஞ்சுடை அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். விரும்பத்தக்க இரக்க இயல்பை கொண்டவர்கள் பிறர் நன்மை கருதி தமக்கு நஞ்சை கொடுத்தாலும் அதை உண்ணும் பண்பாளர் ஆவர். அடுத்து ஆள்வினை உடைமை அறுபத்தி ரெண்டாவது அதிகாரம். அருமை உடைத்தன் ரசவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஒரு செயல் முடிப்பதற்கு இயலாது அப்படின்னு நினச்சி சோர்வு அடையாதிருக்க வேண்டும். அந்த மாதிரி சோர்வு அடையாமல் இருந்தாலே அச்செயலை முயற்சியுடன் முடிப்பது தான் பெருமை தரும். அந்த அந்த மாதிரி சோர்வு அடையாமல் முயற்சியோட முடிக்கிறது தான் பெருமையை தரும்னு சொல்கிறாங்க. தாளாண்மை என்னும் தகைமைக்கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மைனா விடாமுயற்சி. விடாமுயற்சி என்ற உயர் பண்பு கொண்டவர்களால் தான் பிறருக்கு உதவுதல் என்னும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். தாளாண்மைனா முயற்சி, வேளாண்மைனா உதவுதல். முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி செஞ்சாதான் ஒருவருக்கு செல்வம் பெருகும், முயற்சி இல்லைன்னா வறுமை வந்தடையும். பொறியின்மை யாருக்கும் பழி என்று அறிவறிந்தாழ்வின்மை இன்மை பழி. ஐம்புலன்களில் ஏதேனும் ஒரு குறை இருப்பினும் அது இழிவன்று. அறிய வேண்டியதை அறிந்து முயற்சி செய்யாததே இழிவாகும். இது ஹெலன் கெல்லரோட லெசனில் கொடுத்துருப்பாங்க, பொறியின்மை யாருக்கும் பழி என்று அப்படிங்கிறது. ஊழையும் உட்பக்கம் காண்பார் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். சோர்வில்லாது முயற்சி செய்வோர் செய்கின்ற செயலுக்கு இடையூறாக தம் விதியே வந்தாலும் அதை தோற்கடிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றில் செல்வம் நூற்றி ஒன்று. செல்வம் நம்மகிட்ட நூற்றி ஒரு செல்வம் இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் இல்லார்க்கடுகிய கோடி உண்டாயினும் இல். பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் இருக்கிறவங்க பல கோடி சொத்துக்கள் இருந்தாலும் அதனால எந்த பயனும் இல்லை. நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. பிறருக்கு உதவி செய்யாமல் ஒருவராலும் விரும்பப்படாதவரோட செல்வம் வந்து நடு ஊரில் விஷ மரம் பழுத்தது மாதிரி அந்த பக்கம் யாருமே போக மாட்டாங்க. இது ஓமையணி. இந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்க, படிச்சுக்கோங்க. உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படுவது உயிரினும் ஓம்பப்படும். ஊரின் நடுவில் நச்சுமரம் பழுத்தது போன்றது நடுவூரில் நச்சுமரம் பழுத்தற்று. ஒழுக்கத்தின் வழி உயர்வுடையவர் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை. அதை வார்த்தையை அப்படியே கொடுத்துட்டு அதுக்கான மீனிங்கை கொடுத்துருக்காங்க. எய்துவர் எய்தா பழி. இதில் வாய்ப்பாடு என்ன இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கூவிலம், அடுத்து தேமா, அடுத்து மலர். அசை பிரிக்க தெரிஞ்சிருக்கணும். டீச்சர்ஸாக இருக்கிறவங்க அசை பிரித்து வாய்ப்பாடு தெரியணும். அதுலேருந்து ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இருக்க எலிஜிபிலிட்டிலே இதை கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. திருக்குறள் பற்றிய கவிதை. உரையை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் அறிவுமதி. சொன்னது அறிவுமதி. இது திருக்குறள் பற்றின கவிதை. இதோட முடியுது. மூன்றாம் இயல் பத்தாம் வகுப்பு மூன்றாம் இயல் இதோட முடியுது. இது முக்கியமாக எஸ்ஜிடி எக்ஸாம் போகிறவங்களுக்கான ரிவிஷன் தான் இது. எல்லா எக்ஸாமுக்குமே இந்த ரிவிஷன் யூஸ் ஆகும். முக்கியமாக எஸ்ஜிடி எக்ஸாமுக்காக தான் இது போடுற. ஏதாவது சஜஷன் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.